ரொம்ப கஷ்டம். ஒரு சீடனாக மாறிடலாம், ரொம்ப ஈஸி. ஒரு குருவா, உண்மையான குரு, குருன்னா நிறைய குரு இருக்கிறாங்க, அது மாதிரி இல்லை. உண்மையான குருவா மாறணும்னா நீ எல்லாத்தையும் இழக்கணுமா. நீ எப்போ எல்லாத்தையும் இழக்கிறியோ அப்போ உன்னுடைய தகுதி உயர ஆரம்பிக்கும். நீ எப்போ எல்லாத்தையும் சேர்க்க ஆரம்பிக்கிற உன்னுடைய தகுதி தாழ்ந்து போய்கினே இருக்கும். பட்டினத்தாரு அரசனை விட பெரிய பணக்காரன். அந்த ஆள் நினைச்சா எதையும் சாதிக்கலாம். அப்படிப்பட்டவன் எல்லாத்தையும் தூக்கி போட்டு யாரானா எத்தனை போங்கடான்னு கோமணத்தை கட்டின்னு ரோட்டுக்கு இறங்கிட்டான். ஆனால் முன்னாடி பணக்காரனாக இருக்கும்போதும் கடவுள் வழிபாடு பண்ணார். டெய்லி கடைக்கு வரும்போது அவங்க அப்பா பத்து வயசுல இறந்துட்டார். அதிலேருந்து இவர் தான் கடையை பார்த்துக்கிறார். கடைக்கு வர்றதுக்கு முன்னே கோயிலுக்கு திருவிடை மருதூர் சிவன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு தான் வருவார். ஆனால் கடவுள் தெரியாது. ஆனால் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வந்த பிறகு கடவுள் இவர் பின்னாடி ஓட ஆரம்பித்தார் இல்லையா? அப்போ எப்போ இறைவன் மனிதனை நெருங்குறான் அப்படின்னா, உலக விஷயத்தை எல்லாத்தையும் எப்போ ஒருத்தன் இழக்கிறானோ அப்போ இறைவன் உன் கூட வந்து சேர்ந்துக்கிறான். அப்போதான் நீ நல்ல குரு ஆக முடியும். உண்மையான கடவுள் அருள் பெற்றிருந்தான்னா, கடவுளை கண்டிருந்தான்னா அவன் மனம் எந்த ஆடம்பரத்தையும் விரும்பாது. அவன் இயற்கையில போயின்னு இருக்கணும்னு தான் நினைப்பான். ஆனால் அறியாதவன் ஆயிரம் ஆடம்பரம் போட்டு உலகத்துக்கு அடையாளம் காட்டின்னு இருக்கலாம். அது நமக்கு எதுக்கு அந்த வீண் வேலை? அதனால குருன்றது ரொம்ப கஷ்டமா. சீடனா இருந்தால் யாரும் போய் அடிக்க போகிறதில்ல. குருன்னா பத்து பேர் வந்து ஒதிப்பான். இப்போ இங்கே நான் குருன்றதுனால தான் நீ கேள்வி கேட்டேன். யாரையாவது கேட்டியா? இத்தனை ஆயிரம் பேர் இருக்கிறாங்களே, கேட்டியா? அப்போது குருன்னா எவ்வளோ ஆபத்துக்குது பாரு, ரொம்ப ஆபத்தானது. மத்துவாச்சாரி கேள்விப்பட்டிருக்கிறியா? ராகவானந்தனுடைய குரு மத்துவர். அவரை வேலூர் மடத்துக்காரு போட்டிக்கு கூப்பிட்டு கேள்வி கேட்குறாங்க. ஞானமெல்லாம் தெரியும் அவருக்கு, மத்துவருக்கு. ஆனால் மற்றவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியாது, அந்த ஆற்றல் கிடையாது அவருக்கு. அதனால் அவரை தோத்துட்டாருன்ட்டாங்க. மகான் தான் அவரு. ஆனால் ராகவாந்தர் உருவான பிறகு அவர்கிட்ட இது மாதிரிலாம் நடந்து போச்சுன்னு சொன்ன பிறகு ராகவாந்தர் போய் அங்கே போட்டி போட்டு ஜெயிச்சுட்டு குருவுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறார்.
அப்போது ஒரு குருவனுடைய தாழ்ந்த நிலையை உயர்த்துறது யாருக்கிட்ட இருக்குதுன்னா சீடங்கிட்ட இருக்குது. அப்படிப்பட்ட சீடன் அமையணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்கட்டாவில் இருந்தார். அவர் இந்த உலகத்துக்கு தெரியாது. அந்த ஊர் அவர் இருந்த ஊர் வரைக்கும் தான் அவருக்கு தெரியும். பெரிய மகான். ஆனால் அவருடைய புகழை பரப்புனது ஒரு சீடன் விவேகானந்தர். உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு ராமகிருஷ்ணன் தெரிகிறாருன்னா அதுக்கு காரணம் விவேகானந்தர் இல்லையா? அதே மாதிரி ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் இருந்தார். அவர் ஒரு குகைக்குள்ளே இருந்தார். அவரை வெளியே கொண்டுன்னு வந்தது சேசாத்திரி சாமி. ஆனால் அவரை உலகம் ஃபுல்லாக காட்டினது பால் பிரண்டன். பால் பிரண்டன் என்ற ஒரு ஆங்கிலேய ஆசிரியர். அவன் இந்தியா முழுதும் ஞானிகளை பற்றி ஆராய்ச்சி நடத்திக்கின்னு வரான். ஆராய்ச்சி நடத்திக்கின்னு அவன் க மந்திரவாதியிலேருந்து சாமியார்கள்லேருந்து ஞானிகள் வரைக்கும் எல்லாரையும் ஆராய்ச்சி நடத்துகிறான். இமயத்திலேருந்து நடத்திக்கின்னு இங்கே வரைக்கும் வந்துட்டான். காஞ்சி மடத்தில் காஞ்சி பெரியவர்கிட்ட போய் கேட்குறான், நான் இது மாதிரி உங்ககிட்ட சேரணும். அப்போ அவர் சொல்கிறார், இது மத சம்பந்தப்பட்ட விஷயம், இங்கே உன்னை சேர்த்துக்க முடியாது, நீ ஒரு கிறிஸ்துவர், அதனால் நீ என்ன பண்ணுறது, ஜாதி மதம் இல்லாத ஒருத்தன் உட்காந்துக்கிறார் ரமணர், அவர்கிட்ட போய் உன்னுடைய கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கும் அப்படின்னு அனுப்பிச்சார். அவர் போய் பால் பிரண்டன் போய் ரமணர்கிட்ட அவரை முழுமையாக ஆராய்ஞ்ச பிறகு அவர் ஒரு புக்கு எழுதுறார், இந்திய புதையல். என்னது?
இந்திய புதையல்.
இந்திய நாட்டினுடைய புதையல் அப்படின்ட்டு கட்டுரை எழுதி புக்கு எழுதினார். மூணு பார்ட்டு எழுதினார். அந்த மூணு பார்ட்டு எத்தனை கோடி புக்குன்னு தெரியலையா, அத்தனை கோடி புக்கு விற்று போச்சு. இன்றைக்கும் இங்கிலாந்தில் ரமண விஜயம்னு பத்திரிகையும் ஓடினுக்குது. அதனால தான் ரமணர் ஆசிரமத்தில் போனீங்கன்னா நிறைய தமிழரை விட இங்கிலீஷ்கார் தான் நிறைய இருப்பாங்க. இதுக்கு காரணம் அவர் பால் பிளான்டனுடைய இது இல்லைன்னு சொன்னால் ரமணர் வெளிநாடு வரைக்கும் போயிருக்க முடியாது. அப்போது ஒரு குருவை, நான் தான் குரு, என்ன மாதிரி யாரும் இல்லை, நான் தான் உலகத்திலே பெருசு அப்படின்னு எவன்னா ஒரு குரு சொன்னான்னா அவன் நயா பைசா கூட உதவாதன்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் சீடர்கள் குருவை உயர்த்தணும், அது அவனுடைய கடமை. ஆனால் அந்த மாதிரி இன்னும் யாரும் எனக்கு சீடர் அமையலைன்னு நினைக்கிறோமா, அது அமையுமோ என்னமோ எனக்கு தெரியாது.
ஐயா சிவமா வந்திருக்காரு சொன்னீங்கன்னா,
ஆமாம்,
ஐயாவை சில பேர் பார்க்க முடியல பார்க்க முடியல சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு வந்து ஐயா சிவனா தெரியுது, நீங்க முருகரா வந்திருக்கா மாதிரி இருக்குமா?
இதெல்லாம் தப்புமா.
இல்ல நான்
இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் சிவன் தான். ஆனால் உணர்ந்தவங்களுக்கு தெரியும், உணராதவங்களுக்கு தெரியாது. ஆனா உணராம போனாலும் அவங்க சிவன் தான்.
அதான் அதை நீங்க பயன்படுத்திக்கணும்னு சொல்றேன்.
ஆமா, கண்டிப்பாக பயன்படுத்துவோமா? ஏன்னா நம்மளோட நோக்கம் எதுனா குரு தான் நமக்கு எல்லாம் முக்கியம். நாம் யாரும் முக்கியம் கிடையாது. ஏன்னா நம்ம காலத்துக்கு அப்புறமும் இதே மாதிரி ஒரு கூட்டம் வரும், நாமெல்லாம் போயிடுவோம். நம்ம காலத்துக்கு அப்புறம் இதே மாதிரி அவர் பெருமை பேசுறதுக்கான எல்லா சூழ்நிலையும் அமையும். அப்போ இப்போ நாம் வேலை என்ன அப்படின்னா, அவரோட பெருமையை, அவரோட ஞானத்தை இந்த உலகத்துக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துன்னு போகணும். அவருக்கு படிப்பு இல்லை, அவருக்கு பணம் இல்லை, அவருக்கு ஆள் பலம் இல்லை, எதுவும் இல்லாத ஒருத்தர் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காருன்னா, இவ்வளோ பேர் சேர்ந்துருக்கிறோம். இங்கே நான் ஒருத்தன் இல்லை, என் கூட நீங்களும் இருக்கிறீங்க, உங்கள் கூட நானும் இருக்கிறோம். அப்போ நாம் என்ன பண்ணோம்? இன்னும் ஒரு படி முன்னே போய் நிற்கணும். நீங்கள் என்ன பண்ணணும்? வார்த்தைக்கு வார்த்தை குருநாதரை பற்றி பேசணும், நாலு பேருக்கு சொல்லணும், அவரோட பெருமையை பேசணும். இது பேச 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 அதுவே மந்திரமாகி அது ஒரு சக்தி கிடைக்கும். புரியுதுங்களா? இது ஒரு ஆள் செய்கிற விஷயம் இல்லை, நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. இதை மறக்கவே கூடாது. நம்ம முக்தி ஆயிருமோ இல்லையோ, நம்ம போகிற நாள் வரைக்கும் நம்ம குருநாதரோட பெருமையை மறக்கவே கூடாது. அதை எங்கேயும் விட்டும் கொடுக்கக்கூடாது. விட்டு கொடுத்தா அவன் அன்றைக்கே சத்தவன். அவன் இன்னொரு நாளைக்கு சாகணும்னு கிடையாது. குருநாதரை எப்போ கைவிட்டானோ அவன் ஆல்ரெடி சத்தே போயிட்டான். ஏன்னா அவனுக்கு இன்னொரு பிறவி ரெடி ஆகி போச்சு. குருநாதரை மறக்காதவனுக்கு இன்னொரு கூட இறைவன் தயார் பண்ண மாட்டான். கடைசி நாள் வரைக்கும் பார்ப்பான், சரி இப்போ அது வந்துடுவானா, இப்போ அது வந்துடுவானான்னு. புரியுதுங்களா? ஏன்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வந்து ஞான சம்பந்தம்னு நினைக்கிறேன். அவரோட வாழ்நாள் லட்சியம் ஃபுல்லாக என்னன்னா, அவருக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து அவர் மெத்த படித்தவர். அவருக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து திருவாசகம், திருமந்திரம் இதையே தான் பண்ணுவார். எங்கே போனாலும் எதா காதாலோசனை பண்ணாலும் இதையே தான் பேசுவார். சிவனை பற்றி தான் பேசுவார், திருவாசகம் பற்றி பேசுவார், திருமந்திரம் இருக்கிற இது வரைக்கும் வெளி உலகத்துக்கு தெரியாத விஷயங்களெல்லாம் அவர் கொண்டு வந்து மக்களுக்கு போகணும், இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுன்னே பாடுபட்ட ஒருத்தர். ஆனால் இப்படியெல்லாம் பாடுபட்டக்கூடிய ஒருத்தர் திடீர்னு ஒரு நாள் வயசான காலத்தில் கை கால் விழுந்துச்சு. வரலாமா? சிவனை பற்றியே வாழ்நாள் ஃபுல்லாக பேசின ஒருத்தருக்கு கை கால் விழுந்து போச்சு, முடமாயி படுத்த படுக்கை ஆகிட்டார். அப்போ அவர் புள்ள வராரு, அவருக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும் பாரு. ஏதோ ஒரு குடியார அப்பன்னு கை கால் போனால் கூட குச்சி குச்சி போயிட்டான்ப்பான்னு சொல்லலாம். இவர் காலம் ஃபுல்லாக சிவனை தவிர வேற ஒன்றுமே சொன்னதில்லை. அவருக்கு இப்படி ஒரு நிலைமை வரலாமான்னு அப்பாவோட பிள்ளைக்கு வேதனை. இவர் எங்கெங்கேயோ கூட்டம் போகிறாரு. அப்போ ஜிஹெச்சில் ஒருத்தர் இருந்தார், அவர் ஒரு டாக்டரு. அவர் என்ன பண்ணுவார்னா, தனியாக ரூமில் கூப்பிட்டு என்ன நோயெல்லாம் கேட்க மாட்டார். ஓபி சீட்டு போகிறவங்க நிற்கிறாங்க பாருங்க, அப்படியே கை கட்டின்னு வருவாராம். ஆ நீ ஏன் இங்கே வந்து நிற்கிற? அது ரெண்டு நாளில் சரியாக போடும், கிளம்பு. யார்? டாக்டரு.
ரெண்டு நாள் சரியாப்படும், இதை சாப்பிட்டு போ அப்படின்றாரு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பார்க்கும்போதே வைத்தியம் பண்ணுவார். ஒரு சிலருக்கு மட்டும்தான் சரி நெல் அப்புறம் வைத்தியம் பண்ணி மாத்திரைலாம் வாங்கி போகணும்னு சொல்லுவார். பார்க்கும்போதே ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவர் எப்படியாப்பட்ட ஆளாக இருப்பார். அவர்கிட்ட தேடி கண்டுபிடிச்சின்னு போய் இவர் போய் நிற்கிறாரு. இந்த மாதிரி அப்பாவுக்கு ஆயிடுச்சு. அப்பா யார்? திருவாசகமும் திருப்புகழையும் பாடி பாடி போனவர் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுப்பா அப்படின்றாரு. அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை, கவலைப்படாத, இன்னும் ஒரு மாதம் தான் உங்கள் அப்பாவுக்கு டைம், அந்த ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும், இதுக்கு வைத்தியம் இல்லை, அவருக்கு மரணம் நிச்சயம் அப்படின்றாரு. வைத்தியம் பண்ணாத, கூட்டம் போ, அவர் என்ன கோலத்தில் இருந்தாரோ அந்த கோலத்திலே வை, மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அப்போ அவர் வந்தவர் அவங்க அப்பா ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டாரு. சொன்னவர் சாதாரண ஆள் இல்லைன்றது இவருக்கும் தெரியும். சரி பண்ணுவோம், ஒரு மாதம் பார்ப்போம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, ஒரு மாதம் எடுத்து போய் படுக்கையில் போட்டார். கடைசி நாள் வர வரைக்கும் அவர் அந்த படுக்கை விட்டு எழுந்துக்கவே இல்லை. ஆனால் இவர் வெளியே இருக்கிறாரு. கடைசி நாள் இவர் என்ன டாக்டர் சொன்னாரோ அந்த கடைசி நாள் வருது. திடீர்னு மணி சத்தம். இது வரைக்கும் அவங்க அப்பா குரல் திடீர்னு கேட்குது, வராத ஒரு குரல். அதே திருவாசகம் படிக்கிறாரு, அதே திருமந்திரம் படிக்கிறாரு. எப்பா அந்த நாள் வரைக்கும் கை கால் விழுந்து இந்த ஒருத்தர் கடைசி நாளில் அவருக்கு எங்கேருந்து அந்த சக்தி வந்து தெரியாமல் படித்து முடிச்சுட்டு அங்கேயே உட்காந்து வந்துடுறாரு. அவர் எழுந்து போயிருக்காரு. அவர் பூஜை ரூமுக்குள்ள அவரே போய் திருவாசகம் படிச்சுட்டு அந்த கோலத்திலேயே அவர் கதையை முடிச்சிட்டார். இந்த சக்தி எங்கேருந்து வந்தது? யாரை நினைச்சானோ அவன் கைவிட மாட்டான். இது வந்தது நாம செஞ்ச வினையா இருந்தாலும் கடைசி நாளில் கைவிட மாட்டான்றதுக்கு சாட்சி அவர் அன்னைக்கு இருந்தார். நமக்கும் அப்படி ஒரு நாள் வரும். நம்ம போதாத காலம் வந்து போகிற சூழ்நிலை வந்தாலும் அவர் வந்து அதை நல்லபடியாக நிறைவேற்றி கொடுப்பார். புரியுதுங்களா? இதை நாம் எல்லாரும் உணர்ந்தால் நமக்கும் அப்படி ஒரு நிலை வரும்.